கார்ல வந்து இறங்கின உடனேயும் கண்ணில் பட்ட காட்சி என்ன தெரியுமா? டிசைனர் ஃபர்தாக்களை போட்டுக்கொண்டு இங்கிட்டும் அங்கிட்டுமாக பெண்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. டிசைனர் ஃபர்தா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, ஃபுல்லாக டிசைன், கழுத்தை சும்மா அப்படி சுற்றி விட்டுருக்காங்க. ஒரு சுடிதாரே, ஒரு காஸ்ட்லி சுடிதார் வாங்கி, ஒரு நிறைய டிசைனர் ஒர்க் இருக்க சுடிதாரை வாங்கி போட்டால் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்துச்சு அந்த ஃபர்தா. அவ்வளோ டைட்டாகவும் இருந்துச்சு. அவங்க தலைக்கு பாதி துணி போட்டு சும்மா அப்படி கழுத்தை மட்டும் சுற்றி விட்டுருக்காங்களே தவிர, என் கண்ணில், நான் கார்லேருந்து இறங்க கூட இல்லை, கார் வந்து நின்ன உடனே என் கண்ணில் பட்ட காட்சி இதுதான். இந்த இடத்துல தான் நம்ம நபிகள் காட்டிய பெண்ணியம்ங்கிறத முதல்ல கோட்டை விட ஆரம்பிக்கிறோம். நாம் உடுத்துகிற உடை நாம் யார் என்பதன் அடையாளம். பர்தா போட வேண்டிய அவசியமே இல்லை அதுக்கு. நீங்க உள்ள இருக்க அழகான சுடிதாரையே நீங்க அழகா போட்டு வரலாமே கண்ணியமா. மேல ஒரு லூசான ஒரு துணி, அது பர்தாவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு முன்னாடி இருந்தவங்களாம் துப்பட்டி அப்படிங்கிற ஒரு துணியை போத்திட்டு, வெள்ளை துணியை போத்திட்டு வந்திருப்பாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா லூசான துணியை போட்டு நம்ம உடையை மேல போத்தி கொள்ள வேண்டிய தேவை என்ன இருக்குது? என்னுடைய உடல் உறுப்புகள் என்ன வடிவத்துல இருக்கு அப்படிங்கிறத நான் வெளியே காமிக்க மாட்டேன். நீங்க சேலை கட்டினாலும் சுடிதார் போட்டாலும் என்ன ட்ரெஸ் போட்டாலும் உங்களுடைய உடல் அமைப்பு வெளியே தெரியும் தான் செய்யும். அதனால நம்ம அதுக்கு மேல ஒரு லூசான துணியை நம்ம போத்திக்கிறோம். ரசூல்லா காலத்துல ஃபர்தாலாம் இல்லை, அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா துணியை போர்த்தி கொண்டு இருந்திருப்பாங்க. வந்த உடனே கண்ணில் பட்ட காட்சி, எந்த சமரசமும் இல்லாமல் நம்ம இன்னும் நிறைய நிறைய வேலை செய்ய வேண்டி இருக்குது அப்படிங்கிறத தான் இன்னும் இன்னும் வலிமையாக உள்ளத்துல உணர்த்துச்சு. என்ன நோக்கத்துக்காக நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோமோ, இந்த நோக்கத்துக்காக தான் அந்த ட்ரெஸ் போடுறோம். ஆமா, அந்த நோக்கத்தை சரியா தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சிருவோமே, இல்லைன்னா அந்த நோக்கத்தை விட்டுருவோம். இஸ்லாம் சில அழகான விஷயத்தை நமக்கு தந்திருக்குது. அதுக்குள்ள எல்லா சயின்ஸும் இருக்கு, எல்லா முன்கூட்டிய பாதுகாப்பும் இருக்கு. இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஊரெல்லாம் ஒன்று திரட்டப்பட்டு மூணு வேளையும் சாப்பாடு போட்டு, ஏன்னா ஊரெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப அழகான விஷயம். அது என்ன காரணமா வேணா இருக்கட்டுமே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு ஒன்று கூடி சங்கமம் அப்படின்னு இந்த ப்ரோக்ராமுக்கு பேர் வச்சிருக்காங்க. என்ன சங்கமம்னு கேட்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, ஊரை மறந்து போனவங்க, ஊருக்கு வர முடியாதவங்க எல்லாரையும் கூட ஒன்று சேர்த்து எல்லாரும் ஒரு நல்ல விஷயங்களாக நம்ம பயணிச்சு இந்த ஒரு ரெண்டு நாள் சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சலாம் சொல்லி ஒன்னா தொழுதுங்கிற விஷயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சங்கமம் கேதரிங்கிற ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இங்கிருந்து போகும்போது வெளிநாட்டில் இருந்தால் என்ன, பெரிய பெரிய மாநிலங்களில் இருந்தால் என்ன, பெரு நகரங்களில் இருந்தால் என்ன, அல்லது சின்ன கிராமங்களில் வாழ்ந்தால் என்ன, நாம் முஸ்லிம்கள், நேர்வழி பெற்றவர்கள். என்ன நேர்வழி? சொர்க்கத்துக்கான நேர்வழியை பெற்றுக்கொண்டவர்கள். அப்ப அதுக்கான விஷயங்கள், உணவுல சாப்பிடுற உணவு ஹலாலா இருக்கு, போடுற ட்ரெஸ்ஸு, அதுக்கான ஆண்களுக்கும் அந்த கட்டுப்பாடு உண்டு, ட்ரெஸ் கோடு.
அது என்ன பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் போகும்போது சந்திக்கக்கூடிய விஷயம், இப்போ நான் உம்ராக்கு போகும்போதும் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம், இமிகிரேஷன்ல ரெண்டு மணி நேரம் விசாரணை, திருப்ப வரும்போது ரெண்டு மணி நேரம் விசாரணை. என்ன காரணம்? பல இடங்கள்ல, அது மீடியாவா இருக்கட்டும், டிவி சேனல்ஸா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் நாங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த தலையில போட்டிருக்கக்கூடிய துணி. ஒரு பெண் இந்த சமூகத்துக்காக வந்து வெளியில போராடுறதுங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம், அதுக்கு வழிவிட மாட்டாங்க. அதுவும் ஒரு முஸ்லீம் பெண்ணாக இருந்து பெண்கள் பாதுகாப்புக்காக வேலை செய்யறதும் விளங்குற மாதிரி செய்தியை மக்களுக்கு சொல்றதுமா யாராவது இருந்தாங்கன்னா விட மாட்டாங்க. நீங்க குரானை மட்டும் பேசிக்கிட்டு, தொழுகை பற்றி மட்டும் சொல்லிக்கிட்டு, இஸ்லாத்தை பத்தி மட்டும் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை உங்களோட விஷயத்துல யாரும் தலையிட மாட்டாங்க, பெருசா உங்களுக்கு எதிர்ப்பு இருக்காது. ஆனால் பெண் விடுதலை சார்ந்தும் பெண்கள் பாதுகாப்பு சார்ந்தும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராகவும் பெண்களுடைய உரிமைகளை கேட்டும் நம்ம போராடும் போது இதைத்தான் இஸ்லாம் சொல்லுது அப்படின்னு தொடர்ந்து பெண்ணிய விஷயங்களை இஸ்லாம் தான் தெளிவா சொல்லியிருக்கு, பெண்களுக்கான உரிமைகளை கொடுக்க சொல்லின்னு பேசும்போது பெரிய பிரச்சனைங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு சிரிச்சு கொண்டே கடந்து வந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் போக நமக்கு நம்ம நபிகளார் அவங்களோட வாழ்க்கையில ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், அவங்களுக்கு எல்லாமே இருந்துச்சு. அன்னை கதீஜா சீதேவியிலும் சீதேவி, அல்லாஹ் கிட்ட இருந்தே சலாம் வருது. செல்வம், பிள்ளைகள், சமூகத்துல கௌரவம், அந்தஸ்து, எந்த கவலையும் அவங்களுக்கு இல்லை. அவங்க ஏன் ஹிரா குகைக்கு தனியா போய் அழுதுகிட்டு கிடந்தாங்க? போயிட்டு போயிட்டு வந்தாங்க மூணு வருஷம் தனிமை தவமேற்றாங்க. எல்லாமே இருந்துச்சு, அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. உடம்புல நோய் இல்லை, செல்வத்துக்கு குறை இல்லை, பிள்ளைகளுக்கு பிரச்சனை இல்லை, சமூகத்துல நல்ல கௌரவம், நல்ல வியாபாரம் எல்லாமே இருந்துச்சு. அவங்களுக்கு இல்லைன்னு போய் கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க ஏன் ஹிரா குகைக்கு போனாங்க? ஏன் தனியா இருந்தாங்க? ஏன் அழுதாங்க? சமூகத்துல இருந்த சீர்கேடுகளை பார்த்து பொறுக்க முடியல. பெண் குழந்தைகளை உயிரோட புதைச்சாங்க. பெண்கள் எல்லாம் அடிமை பொருளாக யூஸ் பண்ணப்பட்டாங்க. அவங்க இடத்துல நாகரிகம் இல்ல, கண்ணியம் இல்ல, கலாச்சாரம் இல்ல. யார் வேணா எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணாங்க, யார் வேணா யாரு கூட வேணாலும் போலாம், யார் வேணா யாரு கூட வேணாலும் பேசிக்கலாம், யார் வேணா யாரு கூட வேணா உறவு கொள்ளலாம். மிக மோசமாக இருந்தது. தந்தை இறந்து விட்டால் தாயோட உடலை மகன் பயன்படுத்தி கொண்டான். ரொம்ப கேவலமாக இருந்தது. அந்த அறியாமை சமூகத்திலிருந்து மக்களை எப்படியாவது பாதுகாக்கணுமே, என்ன செய்யறது?
அழுதாங்க, அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, குரானை பெற்றார்கள், நம்மிடத்தில் கொடுத்தார்கள். எப்படி குரான் படி வாழணுங்கிறத வாழ்ந்து காமிச்சாங்க. நாம் நம் நபிகளாரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஐயாமுல் ஜாஹிலியாங்கிற சமூகத்திலிருந்து வெளியே வந்துட்டோமா அப்படின்னு கேட்டா, எனக்கு என்னமோ பார்க்கும்போது பல இடங்கள்ல பெரிய பரிதவிப்பா இருக்கு, பெரிய பரிதவிப்பாக இருக்கு. உடையிலும் சரி, உணர்விலும் சரி. ஒரு இடத்துல கச்சேரிகளை நடத்தி கொண்டு, நான் பட்டிமன்ற நடுவராக இருந்து இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இந்த சேட்டலைட் சேனலுடைய பட்டிமன்றங்களை எல்லாம் தூர தூக்கி எறிஞ்சு அல்லாவுக்காக உள்ள வந்தோம். இஸ்லாத்தினுடைய இடத்திலிருந்து என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு. ஏன்னா அந்த சேனல் பட்டிமன்றத்துல உடை ஒழுங்கை பற்றி பேசும்போது அந்த ப்ரோக்ராமை ரெண்டரை மணி நேரம் ஷூட் பண்ணி நாங்க கொடுத்தது சேனல்ல ஒளிபரப்புல. அப்படி ஒளிபரப்பாத ஒரு வாய்ப்பு எனக்கு தேவையில்லைன்னு தூர தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாவுக்காக வெளியே வந்தோம். இந்த உடையை நாங்கள் கிடைக்க பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? எவ்வளவு இழந்திருக்கோம் தெரியுமா? இன்னைக்கு அப்பா உடம்பு சரியில்லைன்னு நான் ஓடுறேன், ஆனா பெற்ற தாய் தகப்பனை இழந்தேன் நான் இஸ்லாத்துக்கு பிறகு. ஏற்கனவே இழப்பின் இழப்பாக இருந்தது மொத்தமும் போச்சு. கிட்டத்தட்ட அனாதையா தான் ஓடணும், ஓடிக்கொண்டு இருக்கிறோம் அல்லாவுக்காக. உயிரோடு பெண் குழந்தைகளை கொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தாடி நனைய நனைய அழுதாங்களாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களுடைய உம்மத்துங்கிறதுனால எனக்கும் சேர்த்து தான் அன்னைக்கு அழுதுருப்பாங்க. இல்லைன்னா என் அம்மா நான் பிறந்தப்ப என்னை தூக்காம அழுதுட்டு இருந்தாங்களாம், பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்ட்டு. பிறக்கும் போதே வெறுப்பை நான் சம்பாதித்திருக்கிறேன். ஆனால் இஸ்லாத்துக்கு பிறகு ஒவ்வொரு இடத்திலும் எத்தனை சகோதரிகளோட அன்பு, கண்ணீரோடு கூடிய துவா. சிஸ்டர் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, அவங்க பாதுகாப்பா இருக்கணும்னு ஒரு அம்மா யாருன்னே தெரியல வந்து குர்பானிக்கு ஆடு கொடுத்துட்டு போறாங்க. யார் அவங்க எனக்கு தெரியாது. இஸ்லாம் எனக்கு கொடுத்த பெரிய அருட்கொடை நீங்கள் எல்லாரும். சொர்க்கத்துக்கு நம்மளும் போகணும், நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு போயிடணும். அன்னைக்கு போய் ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி நிற்கும் போது ரொம்ப சந்தோஷமா நாங்கெல்லாம் சேர்ந்து வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லணுமேங்கிற பரிதவிப்பு. எந்த காரணத்துக்காகவும் இஸ்லாத்தை விட்டு கொடுத்துறாதீங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க. எதை இழந்தாலும் பரவாயில்லை, யாரை இழந்தாலும் பரவாயில்லை, இஸ்லாத்தை இழந்துடாதீங்க. கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம் ஃபாலோ பண்றது, இருந்துட்டு போகுது. நகைச்சுவை நிகழ்ச்சிகள்னு பல இடத்துல நடக்குது. இது மாதிரி மேடை போட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மேடைகள்ல நடக்குது. இன்னைக்கு பிரபலம். ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி நகைச்சுவை நிகழ்ச்சிகள். நம்ம நகைச்சுவையா சிரிக்கிறதுக்கு இங்க ஏதாவது நமக்கு இடம் இருக்குன்னா இந்த உலகத்துல கொசுவை விட அற்பமான இந்த உலகத்துல ரசூல்லா சொன்னாங்க, முடிஞ்ச மட்டும் இங்க அழ வேண்டி இருந்தா அழுது முடிச்சுட்டு இங்கே வந்துருங்க, மொத்தமா இங்கே அழுது முடிச்சிருங்க. நிரந்தரமாக சிரிக்கக்கூடிய வாய்ப்பு மறுமையில் இருக்கிறது. இங்கேயே சிரிச்சுட்டு கிடந்தா அங்க போய் அழுகிறதா? அப்ப அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அல்லாஹ் டெஸ்ட் வைக்கிறான். அதுக்குதான் இந்த உலகத்தையும் படைச்சு நம்மளையும் உலாத்த விட்டுருக்கிறான். எல்லா கடினங்களையும் கொடுப்பேங்கிறான். ஒவ்வொரு கடினத்தின் வழியாகவும் நீ ஹலாலா நிக்கிறியா, ஹராம தேடி போறியா? இந்த உலகத்தின் அலங்காரத்தை தேடி கொண்டு போறியா, இல்ல அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழ்றியா? இந்த உலகத்தின் அலங்காரத்தை தேடி கொண்டு போறவங்களுக்கு அல்லாஹ் என்ன தருவான் தெளிவா தெரியும். ஆனால் அல்லாஹ் ரசூலுக்காக பொருந்தி கொண்டு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு ஹலாலா நின்று அல்லாஹ் அனுமதிக்காததை செய்யாம எளிமையாக வாழ்ந்து நிறைய தான தர்மங்கள் செஞ்சு வாழ்ந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை நிரந்தரமாக்கி தருவேன்னு சொல்லியிருக்கானே. சுபஹான் அல்லாஹ், நான் ஏழைகளோடு சொர்க்கத்துக்கு போவேன் நபிகளார் அனௌன்ஸ் பண்றாங்க. நாம் இன்றைக்கு பணத்தின் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிற சமூகமாக, அது இந்துக்கள், இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், புத்தர்கள், எங்கே எந்த பக்கம் போனாலும் அங்க பிரதானமாக இருக்கக்கூடியது பணம். நிச்சயமாக நாம் மறுமையின் வெற்றியாளர்களாக இருக்க என்ன செய்யணுங்கிறத யோசிச்சு, ஹலாலா ஹலால், அந்நியானோட கார்ல முன்னாடி உட்காந்துட்டு போகக்கூடாதா? போகக்கூடாது. டப்ஸ்மாஸ் வீடியோ சினிமா வசனத்துக்கு போடக்கூடாதா? போடக்கூடாது. அந்நியான்களிடம் மகரம் பேணுதலோடு இருக்கணுமா? ஆமா, மகரம் பேணணும். உடை கலாச்சாரம் ரசூல் அப்படி சொல்லியிருக்காங்களா? ஆமா, அப்படித்தான் போடணும். மார்பகங்கள் மறைத்து பின்னாடி இடுப்பு வரைக்கும் ஒரு லூசான ஷால், ஆமா அப்படித்தான் போடணும். நோக்கம் என்ன தெரியும், அதை ஃபாலோ பண்றோமா? ஆமா. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், ஆனா நமக்கு அதற்குரிய கூலி மிகப்பெரியது, மிகப்பெரியது. உங்க வீட்டு பிள்ளைகளையெல்லாம் தயவு செய்து இந்த நிக்கா கல்யாணத்துக்கெல்லாம் கூட்டு போகாதீங்க. எல்லா அனாச்சாரமும் அங்கதான் நடக்குது. கௌரவம், ஸ்டேட்டஸ், பெருமை, சீரியல் பல்பு, அங்க ஒரு கச்சேரி நடத்துறது, சீர் கொடுக்கிறது, நூறு தட்டு வச்சு சீர் கொடுக்கிறது, அதை எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு வச்சு பார்க்க சொல்றது, பூச்சப்புன்னு அலங்காரம் பண்றது. உங்கள் வீட்டு பிள்ளைகளை தயவு செய்து கல்யாணத்துக்கெல்லாம் கூட்டிட்டே போகாது. ஒரு டம்ளர் பால் ஒரு பேரிச்சம்பளத்தோட முடிங்க அப்படிங்கிறது தான் ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்தது. எல்லாரும் அப்படிதான் நடக்கிறோமா? மகர்படி கல்யாணத்தை நடத்துங்கன்னு சொல்லி மகர்னு ஒரு சட்டம் கொடுத்தாங்களே, இப்ப ரசூல்லாவை உயிரினும் மேலாக நேசிக்கணும், அப்பதான் ஈமான்ல முழுமையடைந்ததா அர்த்தம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே? யாரெல்லாம் இங்க இருக்கவங்க உயிரினும் மேலாக நம்ம ரசூல்லாவை நேசிக்கிறோம்? கை தூக்குங்க பார்ப்போம். எல்லாரும் என்னம்மா மாஷா அல்லாஹ், கை கீழே போட்டுக்கலாம். அல்லாஹ் இந்த கை தூக்குன கரங்களுக்கெல்லாம் சுவனத்துல தங்க காப்பிட்டு கண்ணியப்படுத்தட்டும். அல்ஹம்துலில்லாஹ். உயிரினும் மேலாக நேசிக்கணும். உயிரினும் மேலாக நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம்? நான் எங்கள் நபியை உயிரினும் மேலாக நேசிக்கிறேன். பேப்பர்ல எழுதி வச்சு கை தூக்கவா? அவங்க நமக்கு என்ன சொன்னாங்களோ அதன்படி வாழணும். என்ன நடந்தாலும் அதை விட்டு கொடுத்துடக்கூடாது. அதுதான் உயிரினும் மேலாக நேசிக்கிறது. சரியா? சரி, மகர்ன்ற ஒரு சட்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னா என்ன? மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு போட்டு கட்டணும், பொண்ணு மாப்பிள்ளைக்கு எதுவும் போடக்கூடாது. கல்யாணத்தின் பொருட்டு பொண்ணு எந்த செலவும் பண்ணக்கூடாது. நம்ம சௌரியத்துக்கு மாத்திக்கிட்டோமே. இஸ்லாமியர்கள் மட்டும் மகர் என்ற சட்டத்தை நூறு சதவீதம் பேணுபவர்களாக இருந்தால் கோடிக்கணக்கான மக்கள் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க.
ஏன் அங்க நகையே இல்லை, வரதட்சணையே இல்லை, அங்க போட தேவையில்லை. நானும் ஊர் ஊராக போய் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த செய்தியை பரப்புங்கடான்னு சொன்னோம்னா தலையில முக்காடு போட்டுக்கிட்டு நல்லா பெருநாள் வாழ்த்துக்கள்லாம் வீடியோல இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல பேசிக்கிட்டு தசரா கூட்டத்துல போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்காளுங்க. அந்த பெருமையும் உங்க ஊருக்கு தானே? என்ன பண்ணீங்க? தீமையை தடுக்க என்ன செஞ்சீங்க? என்னுடைய ஆண்கள், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், இந்த ஊர்ல இருக்க அன்பு சகோதரர்களுக்கு இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். என்ன செஞ்சீங்க தீமையை தடுக்க? போய் தடுத்தீங்களா? போய் ஒரு போராட்டம் பண்ணீங்களா? ஏதாவது போய் அந்த விஷயங்களை நடக்காம இருக்கிறதுக்கு தடுத்தீங்களா? உங்க அம்மா அப்பாவுக்கு தாவா செஞ்சீங்களா? என்ன செய்தீர்கள்? நான் என்ன சொல்றேன்னு எத்தனை பேருக்கு விளங்குது? கை தூக்குங்க பார்ப்போம். நீங்க சொல்ற எங்களுக்கு விளங்குதுமா? ரைட். வயித்தெரிச்சலா இருந்துச்சுங்க. இதை பார்த்து விட்டு இதே மாதிரி போனா நம்மளும் ஹிஜாபை திறந்துட்டு ஃபர்தாவை திறந்துட்டு பேரு புகழ் அடையலாம், விஜய் டிவியில பத்து லட்சம் காசு வாங்கலாம், ஊர் ஊரா போய் மண்ணுல தெருவுல டான்ஸ் ஆடலாம், நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு இதை பார்த்துட்டு பத்து பேர் போனா எப்படி தடுப்பது? நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை இருக்குது, இந்த குலசை மக்களுக்கும் கடமை இருக்கு. இனிமே அப்படியெல்லாம் ஏதாவது நடந்தா தயவு செய்து எங்களுக்காக சொல்லி அனுப்புங்க, தயவு செய்து சொல்லி அனுப்புங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை பண்ணுவோம். இல்லையா உங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வச்சு அழகான முறையில தாவா செய்வோம், இஸ்லாம்லாம் என்னன்னு புரிய வைப்போம். ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்று ஒழுக்கத்தோடு கண்ணியமாக கல்வி கொடுத்து வளர்த்து ஆளாக்கி நான் சொர்க்கத்தில் இடம்னு ரசூலா சொன்னாங்களே, அது சொல்லிக் கொடுப்போம். ரெண்டு பெண் பிள்ளைகளை வளர்த்து அவங்களை படிக்க வைக்கிறேன் படிக்க வச்சு ஹிஜாபை துறந்து நடு தெருவில் ஆட வைத்தால் என்ன தண்டனைன்னு சொல்லியிருக்காங்கன்றதையும் சொல்லிக் கொடுப்போம். உங்க பிள்ளைகளை ஆளாக்கி நீங்க அவங்களுடைய உடலை அடமானம் வச்சா வாய் விட்டு சாப்பிட்டு பொழைக்கிறீங்க, எவ்வளவு கேவலம். எங்கேயோ ஏதோ நடக்குது எனக்கு என்ன அப்படின்னு இருந்தா லாஸ் ஏஞ்சல்ஸ் இன்னைக்கு என்னாச்சு அமெரிக்கால? இருபத்தி நாலு மணி நேரத்துல உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார நகரம் ஒண்ணும் இல்லாம சாம்பலா போச்சு. அந்த காட்டுத்தீ எங்க இருந்து வந்துச்சு? இத்தனை நாள் அந்த காட்டுத்தீ யாருக்கு கட்டுப்பட்டு இருந்துச்சு? யார் அதை உருவாக்குனா? அத்தனை அழிவையும் இருபத்தி நாலு மணி நேரத்துல யாரு கொடுத்தா? பலஸ்தீன் காசால ஆறு மாதங்களாக நடந்த அழிவு அல்லாஹ் நாடினால் இருபத்தி நாலு மணி நேரத்துல நடக்கும். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அந்த பலஸ்தீன் அப்பாவிகளை அழிப்பதற்கு ஓடுச்சுல அமெரிக்கா. என்ன நடந்துச்சு? நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் யார் தவறுகிறார்களோ அவர்களுக்கான பாடம். நீ தீமைக்கு துணை போனியா இல்லையா? பாடம். படிப்பினைகளை கற்றுக்கொள் சமூகமே, மானுட கூட்டமேனு கொடுக்கப்பட்ட பாடம். இதையெல்லாம் பார்ப்போம், இதெல்லாம் நிறைய பேசுவோம். நமக்குன்னு வரும்போது கௌரவத்தை எப்படி விட்டு கொடுக்கிறது?
நான் எல்லா இடத்திலும் தெளிவாக சொல்லுகிற விஷயத்தை இங்கேயும் பதிவு செய்து நிறைவு செய்றேன். யாருக்காகவும் எதற்காகவும் எவனுக்காகவும் நான் அல்லாஹ்வை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற விஷயத்தை ஒவ்வொரு முஸ்லீமும் உறுதி எடுத்தோம்னா நான் முஃமினாகி சொர்க்கத்தில் இடம்பெறலாம். நான் அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்டேன், குடும்பத்தை விட்டு கொடுக்க முடியல, அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்டேன், இந்த சடங்கு சம்பிரதாயத்தை விட்டு கொடுக்க முடியல, அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்டேன், மகர பேண முடியல, அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்டேன், விபச்சாரத்தை விட முடியல, அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்ட விட்டு கொடுத்துட்டேன், ஆனா என்னால் கண்ணியமா நடக்க முடியல, அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்டேன், பொய் பேசாம இருக்க முடியல, அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்டேன், பேணுதலாக உடை உடுத்த முடியலன்னு இருந்தால் அந்த அமெரிக்காவில் நடந்த அந்த காட்டு தீயினுடைய பாடம் நம்ம சந்திக்க வேண்டி வரும். இறைவன் பாதுகாக்கணும். நான் நல்ல பிள்ளையா இருக்கேன், அப்புறம் பக்கத்து வீட்டுல ஹராம் நடக்குது, தடுப்பதற்கு ஏதாவது வேலை செய்யணும். எனக்கு என்ன, நான் என்ன செய்ய முடியும்னு போனா உலகம் அழியும் போது நம்மளும் அழிய வேண்டியதுதான், அந்த ஊர் அழியும் போது நம்மளும் அழிய வேண்டியதுதான். அல்லாஹ் நாடியவர்களை பாதுகாக்கிறான், தன் நல்லடியார்களை பாதுகாக்கிறான். நாம் நல்லடியாரின் கூட்டத்தோட சேர்ந்துக்கணும். பசியாற்றுவோம் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை குரானை படிச்சு நாம தொடங்கணும். ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா அப்படின்னு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கினது. இன்றைக்கு நூற்றி இருபது கிளைகளுக்கு மேலாக பெண்களை தலைமையேற்று பல்வேறு ஊர்களில் மக்கா மதீனா உட்பட பெண்கள் தலைமையேற்று அந்த பொறுப்பை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி குலசேகரப்பட்டினம்ங்கிற இந்த ஊர்லையும் பசியாற்றும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு பெண்களை அதற்கு பொறுப்பேற்று தலைமையேற்று மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்காங்க. எத்தனை பேருக்கு அந்த செய்தி தெரியும்? கை தூக்குங்க பார்ப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா அன்னைக்கு உங்க ஊர்ல ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிற பணியை பெண்கள் செய்கிறார்கள். இஸ்லாமிய பெண்கள், சுபஹானல்லாஹ். கை தூக்கி தெரியுதுன்னு சொன்ன அத்தனை பேருக்கும் நன்றிகள். நீங்க அதுல பங்கேற்பு செய்வீங்கன்னு நம்புறேன். கை தூக்காதவங்களாம் இன்னைக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்த டீம், இந்த நிர்வாக குழு கிட்ட கேட்டாலே அவங்க உங்களுக்கு, அந்த பெண்கள் உங்களுக்கு வழி நடத்துவார்கள். ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. துவாவோட ஒரு ரூபாய் கொடுங்க, ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க, ஏதாவது ஒரு பணியில தொடர்ந்து பங்கேற்பு செய்யுங்கள். தொடர்ந்து என்ன அவசியம்? ஏதாவது ஒரு விதயத்துல இந்த காதல்ங்கிற பேர்ல வழிகேட்டுல பிள்ளைகள் சுத்தி கொண்டிருக்காளுங்களே, தெருவுல டான்ஸ் ஆடுற வரைக்கும் போயிட்டாளுங்களே, அங்க இருந்து காப்பாத்தி கொண்டு வந்துட முடியாதா? ஒருத்தரையாவது, யாராவது ஒருத்தரையாவது திருத்திட முடியாதா இந்த பரப்புரைகளின் வழியாக அப்படிங்கிற ஆதங்கம். என்ன செஞ்சீங்க தெருவுல டான்ஸ் ஆடுற பிள்ளைகளுக்காக? துவா செஞ்சீங்களா? நான் தனியா கத்திட்டு கிடக்கிறேன் ஒரு பக்கம், இவர்கள் போனதும் இல்லாம இன்னொரு நூறு பேரை கூட்டிட்டு போயிருவாளுங்க போல இருக்குதே அப்படின்ட்டு. வறுமை மிக கொடுமையானது. பணம் சம்பாதிக்கலாம், இதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எந்த பாதையை வேணுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொண்டு போகிற ஊரா மாறிடுச்சு, கூட்டமா மாறிடுச்சு. என்ன செய்யறது? தீமையை தடுப்பதற்கு என்ன பிளான் வச்சிருக்கோம்? சொர்க்கத்தை அடைவதற்கு வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா? நன்மையை விதைக்க தீமையை தடுக்கங்கிறத தாண்டி யாராவது சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா? இருந்தா சொல்லுங்க, நாங்களும் ஃபாலோ பண்றோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு, படாத பாடுபட வேண்டியதா இருக்கு.
பெண்கள் பாதுகாப்பு நிகழ்ச்சிக்காக இலங்கைக்கு போறேன். அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது லிங்க் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆ என்னங்கடா, நான் உண்டு என் வேலை உண்டு என் சோறு உண்டுன்னு இருந்தா கண்ணியமா உம்ரா போயிட்டு வந்திருப்பேன்ல நான். இன்னொரு உயிரை காப்பாற்றணும்னு தெரு தெருவாக போராடினதுக்காக சிஏஏல போய் பேசினதுக்காக நாற்பது ஊர்ல சிஏஏ கூட்டங்கள்ல போய் பேசினேன். அப்ப நான் முஸ்லீம் ஆகல. அவங்க அவ்வளோ பேரோட துவாவும் எனக்கு இருந்ததுங்கிறதுல எப்படி நன்றி செலுத்துறதுன்னு தெரியல உங்க எல்லாருக்கும் சேர்த்து. அதுல எல்லாம் பேசினதுனால அவ்வளவு கேசஸ், பாஸ்போர்ட் முடக்கப்படுது, நோட்டட் பர்சனாலிட்டி, அதுவும் முஸ்லீம் ஆன பிறகு பயங்கரம். அதான் ஒரு பேர் வச்சிருக்காங்களே, முக்காடு போட்டா அடிமை, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது, தொப்பி போட்டா தீவிரவாதி, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யார் தீவிரவாதிங்கிறத அல்லாஹ் மஹ்ஷர்ல காட்டுவான். அந்த மஹ்ஷர் மைதானத்துல ஒட்டுமொத்த மானுட கூட்டமும் ஒன்று திரட்டப்பட்டு இருக்கும் போது யார் நேர்மையாளர்கள், யார் தியாகம் செய்தார்கள், யார் மக்களை கொலை செய்தார்கள், யார் நேர்மையற்று நடந்தார்கள், யார் கொடுமை செய்தார்கள், யார் லஞ்சம் வாங்கினார்கள், யார் மக்கள் பணத்தை ஏமாற்றினார்கள் அப்படின்னு மஹ்ஷர் மைதானத்தில் காட்டுவான். நாங்க மறுமையின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இதை நான் மேடையில சொல்லல, இதை நான் அங்கேயே சொல்லிட்டு வரேன். மறுமையின் மீது நம்பிக்கை கொண்டு நாங்கள் அப்படிங்கிற தாவாவை ஒவ்வொரு நான் எந்தெந்த ஏர்போர்ட்லாம் போயிட்டு வரணும் எல்லா ஏர்போர்ட்லையும் சொல்ல வேண்டியிருக்கு இந்தியாவில். எனக்கு ஏர்போர்ட்டுகளையும் அல்லாஹ் தாவா கழகமாக மாற்றி கொடுத்திருக்கிறானே அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு வரேன். இது வரைக்கும் ஏர்போர்ட்ல எந்த முஸ்லீமும் என்ன விசாரிக்கல. விசாரிக்கிறவங்க எல்லாம் நான் முஸ்லீம்ஸ் தான். எல்லாரும் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் எப்படி இஸ்லாத்துல உங்களுக்கு என்ன பிடிச்சிச்சுன்னு இஸ்லாத்துக்கு போனீங்கன்ற கேள்வி. நான் ரசூல்லாவை எடுத்து கற்பிக்க ஆரம்பிச்ச பெரிய பாக்கியம். எதுவுமே சொல்ல முடியாம திரு திரு திருன்னு அந்த பதில்களை உள்வாங்கக்கூடிய அந்த முகங்களை பார்க்கும்போது, நான் ஸ்கூல் டீச்சர் தானே, எனக்கு எல்கேஜி பிள்ளைகளை பார்க்குற மாதிரி மனநிலை தான், அதனால எந்த பயமும் வர்றது கிடையாது. கேட்டுக்கிட்டீங்களா, பாடம் கேட்டுக்கிட்டீங்களா, சரி நல்லபடியா இருங்க அப்படின்ட்டு வர்றது. வேற என்ன செய்யறது? இருந்து வரும்போது ரெண்டு பெட்டி நிறைய திங்ஸ் கொண்டு வந்தேன். ஜம்ஜம், பேரிச்சம்பளம், முசல்லா, அப்புறம் என்னை சுற்றி இருக்கக்கூடிய சகோதரிகள், அவங்க வீட்டு பிள்ளைகள் அப்படின்ட்டு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் ஆசையா வாங்கிட்டு வந்தோடனே ரெண்டு பெட்டியும் காலியாகி பெட்டியை தூக்கி போட்டாச்சு. எனக்கென்று நான் வாங்கி கொண்டு வந்தது கட்டி சாம்பிராணி, ஊது. அல்லாஹ் வந்து நறுமணங்களுக்குரியவன் இல்லையா, அதனால எனக்கென்று நான் வாங்கி கொண்டு வந்து அது தவிர வேற எதுவும் வாங்கல. எல்லாத்தையும் அப்படியே பிரிச்சு கொடுத்துட்டு பெட்டியை காலி பண்ணி போட்டு வந்தாச்சு. இவ்வளவுதான் வாழ்க்கை. எப்ப பெட்டியை நம்ம காலி பண்ணிட்டு கபருக்குள்ள போக போறோம்? அந்த பெட்டி காலியா இருக்கு, ஆனா அந்த பெட்டி நிறைய அந்த சகோதரிகளோட துவாக்கள் இருக்கு. அது மட்டும் தான் நம்ம உள்ள கொண்டு போக போறோம். எனவே தீமை ஒண்ணு நடக்குது அப்படின்னா அதை தடுக்கக்கூடியவர்களாக நம்ம இருப்போம். ஏதாவது ஒரு விதத்துல. தனியா போய் கேட்டீங்கன்னா எவனும் வந்து கேட்க மாட்டான், நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்போம்.
நம் வீட்டு பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுப்போம். நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா? நான் எந்த நாட்டுல வேலை செய்யறேன் தெரியுமா? நான் எவ்வளவு பெரிய இடத்துல எவ்வளவு பெரிய இன்ஜினியரா இருக்கேன் தெரியுமா? பொம்பளை பிள்ளை இருக்கட்டும், ஒரு ஒரு கார் ஒரு அந்நிய ஆண் ஓட்டிட்டு போறான் அப்படின்னா பக்கத்துல உட்காந்துட்டு போக கூடாது. அதான் வந்து இஸ்லாம் சொல்லுது, பேணுதலா இருந்துக்கணும். அப்ப அவ சொல்லுவா, நான் நெருப்பு மாதிரி தெரியும்ல, யார்கிட்ட பேசுறீங்க, நான் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கேன் தெரியுமா? நீ நெருப்பு தான்மா கண்மணி, உன் பக்கத்துல வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க அந்த ஆண் பஞ்சாக இருந்தாலும் என்ன செய்வ? என்ன செய்வ? சொல்லிக் கொடுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, ஹதீதுகளை எடுத்து சொல்லிக் கொடுங்க. இப்ப நம்ம பிராக்டிஸ் பண்ணணும், நம்ம பேணுதலா இருக்கணும், நம்ம கண்ணியமா இருக்கணும். மாஷா அல்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நான் பார்த்ததெல்லாம் வழிகேடு தான். பர்தாவை போட்டுக்கிட்டு நோஸ் பீஸை போட்டுட்டு மகளை விபச்சாரத்துக்கு கொண்டு போய் விட்ட தாயே எனக்கு தெரியும். வயசுக்கு வந்த மகளை ஜோடிச்சு அவள் வேலை செய்த நிர்வாகத்தினுடைய நிர்வாக தலைவரை கூட்டிக் கொண்டு வந்து போட்டோ எடுத்து உங்களுக்கு தான் என் மகளை கட்டி கொடுப்பேன்னு சொன்னவளே எனக்கு தெரியும். அவர் கல்யாணம் ஆகி ஏற்கனவே பிள்ளை குட்டியெல்லாம் இருக்கு. நான் பார்த்ததெல்லாம் வழிகேடு. நான் அப்ப ரொம்ப அழுது அல்லாட்ட கேட்டேன், அல்லாஹ் நான் ரசூல்லாவை படிச்சு அத்தனை கண்ணியத்தை நான் உணர்ந்து நான் இஸ்லாத்துக்கு வந்தனே, இங்க நான் கண்ணு முன்னாடி இவ்வளவு அநியாயத்தை சமூகத்துக்குள்ள பாக்குறேனே, எனக்கு ஒண்ணும் விளங்கல, நான் ரொம்ப மோசமான இடத்துக்கு வந்துட்டேனா அப்படின்னு. அந்த துவாவுக்கு பதில் நான் காயல்பட்டினத்துக்கு வந்து சேர்ந்தேன். எத்தனை முக்மீனான சகோதரிகளை பார்த்தேன் தெரியுமா? அவ்வளவு சேவைகளை செய்து கொண்டு தொழுகையிலும் பேணுதலிலும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு அதை கற்பிச்சு கொண்டு எளிமையிலும் எளிமையாக வாழ்ந்து கொண்டு மிகப்பெரிய காரியங்களை செய்வாங்க. பெரிய எழுத்தாளர்களாக இருப்பாங்க. கேட்டோம்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாது சிஸ்டர், எனக்கு எதுவுமே தெரியாது. எங்களுக்கு என்ன தெரியும்? குர்ஆனை மனனம் செஞ்சு அதை அவ்வளவு அழகா ஓதிக்கொண்டு பிராக்டிஸ் அழுதுட்டே இருப்போம் நாங்க கேட்கும்போது. எவ்வளவோ பெரிய காரிகளோட கிராத்தெல்லாம் கேட்கும்போது கண்ணில் கண்ணீர் தண்ணி வராது. இந்த சிஸ்டர்ஸ் ஓதுறதை கேட்கும்போது அவ்வளவு அழகா இருக்கும், கண்ணில் கண்ணீர் தண்ணியை கட்டுப்படுத்தவே முடியாது. அதுல ஒண்ணு மறக்க முடியாதது மாத்து கதிபான். அதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு அர் ரஹ்மான்ல. அந்த அளவுக்கு நான் அவ்வளவு பேணுதலான மக்களை பக்கத்து ஊர் காயல்பட்டினத்துல நான் சந்திச்சேன். நான் விட்னஸ் பண்றேன். இன்னைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் குரானை அவ்வளவு பேணுதலாக ரசூல்லா சொன்னபடி பார்த்து அதை வாழ்க்கையில வாழ்ந்து நல்ல அமல்களை செய்வதையே வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்ட சகோதரிகள் என்னோடு இருக்கிறார்கள். அவர்கள் எனக்கும் அடைக்கலம் தந்தார்கள் அப்படிங்கிறத நான் அல்லாஹ்ட்ட சாட்சி சொல்லுவேன் கண்டிப்பா. ஒருவேளை அவர்கள் எல்லாம் இல்லாமல் போயிருந்தால் ஒரு அக்மார்க் அனாதையா நான் போயிருந்திருக்கலாம். ரசூல்லாவோட பெரிய சுன்னத்து எனக்கும் கிடைச்சிருந்திருக்கலாம். ஆனா அது கிடைச்சுதான் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இறைவன் இவர்களையெல்லாம் கொண்டு உங்களையெல்லாம் கொண்டு பாதுகாத்தான்ங்கிறதுல நான் நிறைய நன்றி செலுத்தணும். இதே குலசேகரப்பட்டினத்துக்கு ரெண்டு மூணாவது தடவை வர்றேன்னு நினைக்கிறேன். பசியாற்றும் திட்டத்தினுடைய வேலைகளாக சில சின்ன சின்ன கூட்டங்களுக்கு நான் வந்து தான் இருக்கிறேன். இங்க நிறைய வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறீங்க, வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறீங்க, ஊரை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போனவங்கெல்லாம் கேதரிங் ஆயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். உங்களில் பணம் படைத்தோர், வசதி படைத்தோர் இருக்கீங்கன்னா பொறுப்பேற்றுக் கொண்டு அந்த பெண்கள் பாதுகாப்புக்கான கட்டிடத்தை நீங்கள்லாம் சேர்ந்து கட்டுங்க அப்படிங்கிறத இங்க இருந்து நான் அனௌன்ஸ் பண்றேன். அதெல்லாம் வக்குஃப் பண்ணிட்டு தான் போறோம்.
எல்லாத்தையும் இந்த சமூகத்துக்காக நாம், நமக்கு பிறகு நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகள் பெண்கள் பாதுகாப்புக்கான வேலையை செய்யணும். இந்தியாவை போல பெண்கள் பாதுகாப்பு இல்லாத மாநிலம் வேற எங்கேயும் கிடையாது. இந்தியாவை போல பெண்கள் பாதுகாப்பு இல்லாத நாடு எங்கேயும் கிடையாது. சொந்தம் இல்லாமல் நம் நபிகளார் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, ரத்த சொந்தம் இல்லாமல், வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் இல்லாமல், யார் ஒருத்தர் இன்னொருத்தர் அல்லாவுக்காக நேசிச்சு அவங்களுக்காக கூட நின்று உழைச்சு, அவங்களுக்காக கூட நின்று தியாகம் செஞ்சு, அவங்களுக்காக கூட நின்று அவங்களை அரவணைச்சு இருக்காங்களோ அவங்களுக்கு மறுமையில் அல்லாஹ் என்ன தெரியுமா தர்றேன்னு சொல்லியிருக்கான்? கேள்வி கணக்கே இல்லாமல் ஒளி நிறைந்த மேடையை தருவேன்னு சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ். நபிமார்கள் எல்லாம் இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்களாம், ஷஹீதானவங்களாம் இங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கிட்டு இருப்பாங்களா, அவங்க எல்லாம் பார்த்து பொறாமப்படுவாங்களா? நபிமார்களுக்கும் சுகதாக்களுக்கும் கிடைக்காத பெரிய இடம் அந்த ஒளி நிறைந்த மேடை. அந்த ஒளி நிறைந்த மேடையில அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறோம்னு யார் ரத்த சொந்தம் இல்லாமல் குடுக்கல் வாங்கல் இல்லாமல் யார் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறோம்னு அந்த மனிதருக்காக தியாகம் செஞ்சு வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு அந்த ஒளி நிறைந்த மேடையை தருவேன் அல்லாஹ் வாக்கு தந்திருக்கானே. அப்படியான ஒளி நிறைந்த மேடையை கைப்பற்றிக் கொள்பவர்களாக நம்முடைய ஈமான் இருந்தால் நாம் பாக்கியசாலிகள். நபிகளாரை உயிரினும் மேலாக நேசிக்கிறோம்னு எல்லாரும் கை தூக்கிட்டு எல்லார் வீட்லயும் பெரும்பாலும் மகருங்கிற சட்டத்தை உடைச்சமே, நான் இருக்குங்கிறதுக்காக போட்டு செஞ்சுட்டேன். இல்லாதப்பட்டவன் என்ன சொல்றான் கடைசியில? நீ வந்து ஐம்பது பவுன் போட்டாதான் நான் கட்டுவேன்னு சொல்றான், இருபது பவுன் போட்டாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றான். அதனால ஒரு லட்சம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகாம நிக்குது. ஆமாவா இல்லையா? எல்லாருக்கும் தெரியும் ஆமான்ட்டு. ஏன் நம்ம நபிகளாருக்கு தெரியாதா கியாமத் நாள் வரைக்கும் என்ன நடக்கும்னு? சொர்க்கத்தையும் நரகத்தையும் கண்ணுல காட்டி மிஹ்ராஜுக்கு கூட்டிட்டு போய் நிலவை இரண்டாக பிளக்க வைத்து விரல் இடுக்குகளில் இருந்து தண்ணீரை பொழிய வைத்து எத்தனை அற்புதங்களை அல்லாஹ் நடத்தினான். அந்த நபிகளாருக்கு தெரியாதா? இருக்கப்பட்டவங்க எல்லாம் செய்யுங்கப்பா, இல்லாதப்பட்டவங்க எல்லாம் நகை போட தேவையில்லை, சீர்சனத்தி செய்ய தேவையில்லை, இருக்கப்பட்டவங்க எல்லாம் விருப்பப்பட்டு செஞ்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கலாமே. இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க எல்லாருக்கும் ஒரே சட்டம் என்று நபிகளார் சமத்துவ சட்டத்தை மகராக தந்தாங்களே, என்ன காரணம்? இருக்கப்பட்டவன் செஞ்சா இல்லாதப்பட்டவன் தலையில அது ஒரு நாள் ஏறி உட்காரும், அதனால இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த கரிசனத்தின் அடிப்படையில இங்க இருந்து போகும்போது நம்ம எல்லாரும் நிய்யத்து வச்சுட்டு போவோம். ஒரு கூட்டத்துக்கு கேதரிங் ஆனோம், ஒன்றரை மணி நேரம் ஒரு உரைக்காக இந்த செவிகளையும் இதயத்தையும் தாழ்த்தினோம். அல்லாவுக்காகவே இந்த பேச்சையெல்லாம் கேட்டோம், அல்லாவுக்காகவே இவற்றையெல்லாம் பகிர்ந்து கொண்டோம், அல்லாவுக்காகவே எந்திரிச்சு போகாம இந்த நாற்காலிகளில் இருந்து இந்த அவையை கண்ணியப்படுத்தினோம். இதெல்லாம் அல்லாவுக்காக மட்டும்தான். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சவங்களுக்காக கிடையாது, இந்த மேடையில இருக்கிறவங்களுக்காக கிடையாது, இரண்டு நாட்கள் மூன்று வேளை உணவளித்தவர்களுக்காக கிடையாது. இது எல்லாமே அல்லாவுக்காக அவர்கள் செய்தார்கள், அல்லாவுக்காகவே நாம் இந்த இருப்பை கண்ணியப்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைனா இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுப்போம். இனிமே எங்க வீட்டுல திருமணம்னு நிக்காஹ் நடந்தால் மகர்படி தான் நடத்துவோம்.
பெண் பிள்ளைகளை பெற்றவங்கெல்லாம் உறுதிமொழி எடுங்க, நான் எதுவும் போட மாட்டேன். ஆண் பிள்ளைகளை பெற்றவங்கெல்லாம் உறுதிமொழி எடுங்க, not allowed. பெண் வீட்டில இருந்து எதையும் கொண்டு வர்றதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க விருப்பப்பட்டு போனதை போடுங்கன்னு சொல்லாதீங்க, அனுமதி இல்லைங்க. ரசூல்லாவை நாங்க உடைக்க மாட்டோம், ரசூலின் சட்டங்களை நாங்க உடைக்க மாட்டோம், அனுமதி இல்லை, நாங்க போட்டுக்கிருவோம். மகரை பேணுவோம், எதற்காகவும் மகரை விட்டு கொடுக்க மாட்டோம். இங்கிறது உறுதிமொழியோட போகலாம். அதை ஒரு ஒரு சிக்னேச்சர்ல அதை எடுத்துக்கலாம். நாரே தக்பீர்னு சொல்லுவோம், எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அந்த உறுதிமொழியை எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாமா? நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். எல்லாரும் சேர்ந்து சத்தமா சொல்லாமே, நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். இறைவன் இந்த குரல்களை எல்லாத்தையும் கண்ணியப்படுத்தட்டும். நம்முடைய பலவீனங்களை எல்லாம் அவன் பொறுத்து மன்னித்து அதை பலமாக மாற்றி நம்ம அனைவரையும் சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கட்டும். இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் இணைப்புக்கு வாங்க. நிச்சயமாக அந்த கட்டடத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டுவோம். இறைவன் மிகப்பெரியவன், அவனுடைய கஜானாவும் மிகப்பெரியது இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.